Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை மக்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. மற்றும் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோரோவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக நம்ம சட்டம் விளக்கம் மற்றும் வழக்கு சட்டம் சம்பந்தமான விளக்கங்களை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பதிவு பண்ணிகிட்டே வரோம். அதுவும் ஒவ்வொரு சட்டமும் வேறு வேறு வித்தியாசமான சட்டங்களாக வந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வர்றோம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Supreme Court and extraordinary power under Article 142 வந்து யூஸ் பண்ணி வந்து நம்ம ஆளுநரால் கிடப்பில் போடப்பட்ட ஒரு 10 மசோதா, அதை வந்து 10 மசோதாவையும் சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஒப்புதல் அளித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சில சமயங்களில் எக்ஸ்ட்ராடினரி ஜூரிஸ்டிக்ஷன் வந்து எக்ஸ்ட்ராடினரி பவர் வந்து சுப்ரீம் கோர்ட் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது சில கேஸ்களில் வந்து இப்போ யூஸ் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் அரசாங்க நடவடிக்கைகள் வந்து சரியில்லை, சட்ட நடவடிக்கைகள் சரியில்லை அப்படின்னா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த எக்ஸ்ட்ராடினரி ஜூரிஸ்டிக்ஷனை வந்து எக்ஸ்ட்ராடினரி பவரை வந்து யூஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ராடினரி பவரை யூஸ் பண்ணி வந்து அந்த அரசாங்கம், அந்த சட்ட செயல்பாடுகள், அந்த நடவடிக்கைகள், அரசாங்க நடவடிக்கைகள் சரியில்லை, ஏதாவது ஒரு சிக்கல்கள் பெரிய சிக்கலாக இருந்தால் அதை வந்து நிவர்த்தி பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து Article 142 of the Constitution of India வந்து அதிகாரம் அளிச்சிருக்கு. அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர் அப்படிங்கிறதுனால ரொம்ப முக்கியத்துவமான கருதப்படும் பொழுது தான் வந்து அதை வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி தான் வந்து இப்போ ஆளுநர் வந்து தமிழ்நாடு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறார்கள் என்பது ஒரு விஷயமாக கருதி வந்து அந்த சட்டத்தை வந்து 10 மசோதாவையும் சட்டமாக செயல்படுத்த சொல்லியிருக்காங்க. மற்றும் அது வந்து சில இதை வந்து பிரசிடெண்ட்டுக்கு வந்து ஆளுநர் அனுப்பியிருக்காங்க. ஆளுநரும் அதை கிடப்பில் போட்டது, பிரசிடெண்ட்டு கிடப்பில் போட்டாலும் வந்து 142 யூஸ் பண்ணி அந்த பிரசிடென்ட் கிடப்பில் போட்டதையே வந்து சட்டமாக வந்து மாற்றிருக்காங்க இந்த வழக்கு. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் தீர்ப்பு அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி இதை மாதிரி 142 ஆர்டிகல் கான்ஸ்டியூஷனில் வந்து பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதுவும் சில வழக்குகள் இருக்குது. அதையும் நம்ம வந்து சுருக்கமாக வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். அதாவது வழக்கு என்னன்னா வந்து தமிழக அரசாங்கம் வந்து சட்டம் நிறைவேற்றுறது. அது சட்டம் வந்து எங்கே நிறைவேறும் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து நிறைவேறும். சட்டமன்றத்தில் நிறைவேறும் போது மெஜாரிட்டி இருந்ததுன்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுநருக்கு அனுப்புவாங்க. ஆளுநர் அதை வந்து பரிசீலித்து இல்லை நான் பாஸ் பண்ணல, இதை சில திருத்தங்கள் செய்யுங்கன்னு சொல்லி திருப்பி சட்டமன்றத்துக்கு அனுப்பலாம். திருப்பி சட்டமன்றத்தில் அனுப்பி திருப்பி வந்து அதை பரிசீலனை பண்ணி இல்லை சரியாக தான் இருக்குன்னு சொல்லி திருப்பி ஒரு முறை சட்டமன்றத்தில் வந்து பாஸ் பண்ணி திருப்பி அனுப்பலாம். திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் அவருக்கு வேறு வழியே கிடையாது. அவர் வந்து அங்கீகரித்து தான் ஆகணும். ஏன்னா சட்டமன்றத்தில் வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுனால அவங்க சட்டம் வந்து சட்டமன்றத்தில் வந்து மசோதா வந்து நிறைவேறும் பொழுது அதை ஆளுநர் வந்து புறக்கணிக்கிறது, அது வந்து மக்களாட்சிக்கு எதிரானது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நிதர்சனமான ஒரு விஷயம். இது வந்து இதை அப்போ தான் வந்து செயல்படுத்த முடியாமல் வந்து கிடப்பில் போடப்பட்டதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து எக்ஸ்ட்ராடனரி பவர், அது Article 142 of the Constitution of இந்தியாவில் வந்து இருக்கிற அந்த செக்ஷனை வச்சு வந்து எல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பிரசிடெண்ட்டாக அனுப்பின இதுவும் இருக்குது, அதையும் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த 142 அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியல் அமைப்பு பிரிவு 142 உச்ச நீதிமன்றத்துக்கு முன் உள்ள எந்த ஒரு வழக்கிலும் முழுமையான நீதியை உறுதி செய்வதற்கான பரந்த அதிகாரங்களை வழங்குகிறது. அதாவது பரந்த அதிகாரங்களை வழங்குகிறது. இதில் ஏற்கனவே உள்ள சட்டங்களால் வெளிப்படையாக உள்ளடக்கப்படாவிட்டாலும் கூட ஆணைகளை பிறப்பித்தல், உத்தரவுகளை பிறப்பித்தல் மற்றும் நீதி வழங்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்தல் போன்ற அதிகாரங்களும் அடங்கும். பிரிவு 142 அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கிய அம்சங்கள். ஆணைகள் மற்றும் உத்தரவுகளை அமல்படுத்துதல். பிரிவு 142 உட்பிரிவு 1, உச்சநீதிமன்றம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தக்கூடிய ஆணைகள் அல்லது உத்தரவுகளை பிறப்பிக்க அனுமதிக்கிறது. முழுமையான நீதி. ஒரு வழக்கில் முழு நீதியை அடைய தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் உச்சநீதிமன்றம் எடுக்க முடியும் என்பது உறுதி செய்தே பிரிவு 142ன் முக்கிய கொள்கையாகும். அசாதாரண சக்தி, அதாவது எக்ஸ்ட்ராடினரி பவர், இதுதான் வந்து முக்கியமான விஷயம். வெளிப்படையாக கூறப்பட்டால் என்றால், வெளிப்படையாக கூறப்படுவது என்னவென்றால், வழக்கமான சட்ட நடைமுறைகள் போதுமானதாக இல்லை சூழ்நிலைகளை தீர்க்க உச்ச நீதிமன்றத்திற்கு அசாதாரண அதிகாரங்களை வழங்குவதாக பிரிவு 142 பார்க்கப்படுகிறது. நீதித்துறையின் அத்துமீறல் என்று செய்யப்படும் வாய்ப்பிருப்பதாகவும் கருதப்படுகிறது. சிலர் விமர்சிக்கிறார்கள் ஏனென்றால் பிரிவு 142இல் பரந்த அதிகாரங்கள் நீதித்துறையின் எல்லை மீறல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அதிகார பிரிவுகளை ஆக்கிரமிக்கக்கூடிய கூடும் என்றும் வாதிடுகின்றனர். காசோலைகள் மற்றும் இருப்புக்கள் சம்பந்தமான எல்லை மீறி செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் பிரிவு 142 பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கும் நிர்வாகம் அல்லது சட்டமன்ற கிளைகளால் அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை தடுப்பதற்கும் ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. செயல்பாட்டில் உள்ள பிரிவு 142இன் எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு மசோதாக்கள், அதாவது இப்பொழுது அனுப்பப்பட்ட மசோதா, ஜனாதிபதி வந்து நிராகரிக்கப்பட்ட மசோதாக்களையும் ஆளுநர் ஒப்புதல் அளித்த உச்சநீதிமன்ற சமீபத்திய பிரிவு 142ஐ பயன்படுத்தியது அப்படிங்கிறது தான் எக்ஸ்ட்ராடினரியை வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. இதில் மற்ற வழக்குகள் என்னென்ன வழக்குகளை 142 பிரிவு, அதாவது Article 142 of the Indian Constitution of இந்தியாவை வச்சு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பிரிவு 142ஐ பயன்படுத்தி ஐஐடி தன்பாத்தில் ஒரு, தன்பாத் அப்படிங்கிறது ஒரு இடம், ஐஐடி தன்பாத்தில் ஒரு தலித் இளைஞரை சேர்க்க அனுமதித்ததாக இந்தியாவில் ஒரு பிரச்சனை கிளம்பியது. அதாவது அவர் தாமதமாக அந்த அப்ளிகேஷனை கொடுத்ததாகவும் அதை வந்து நிராகரித்த போது அதை வந்து 142ஐ பயன்படுத்தி அவரை சேர்க்க வேண்டும், அந்த பரிசீலித்து அவரை வந்து அட்மிஷனுக்கு எடுத்துக்கொள்வதற்குண்டான நடவடிக்கைகளை செய்து வழிவகுத்தது. மதுவிலக்கு சம்பந்தமானது இது வந்து ரொம்ப பிரபலமானது, ரொம்பவும் வந்து மக்களுக்கு வந்து முக்கியமான ஒரு நல்ல தீர்ப்பு. அதாவது 142ஐ வந்து இது வரைக்கும் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க, எதுவும் தீய விஷயத்துக்கு பயன்படுத்தலை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதாவது இந்த மதுவிலக்கை வந்து கொண்டு வராங்க எப்படின்னா, மதுவிலக்குன்னா முழு மதுவிலக்கு இல்லை, தேசிய நெடுஞ்சாலைகளில் இருந்து 500 மீட்டருக்குள் மதுபான விற்பனையை உச்சநீதிமன்றம் முன்பு தடை செய்தது. இது பிரிவு 142ஐ பயன்படுத்தி செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தவறு இல்லாத விவாகரத்து, திரும்ப பெற்ற முடியாத திருமண முறிவை விவாகரத்துக்கான ஒரு காரணமாக அங்கீகரிக்க உச்சநீதிமன்றம் பிரிவு 142 ஐ பயன்படுத்தியுள்ளது என்று உச்சநீதிமன்ற பார்வையாளர் தெரிவிக்கின்றனர். நுகர்வோர் ஆணைய நியமனங்கள் சம்பந்தமாக மாநில நுகர்வோர் ஆணையங்கள் மற்றும் மாவட்ட மன்றங்களில் தலைவர் மற்றும் உறுப்பினராக நியமனம் செய்யப்படுவதற்கு வழக்கறிஞர்கள் மற்றும் நிபுணர்களின் தகுதி குறித்து தீர்ப்பளிக்க உச்சநீதிமன்றம் Article 122 of the Indian Constitution, அதாவது பிரிவு 142 இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தியுள்ளது என்று இதில் நாம் பதிவு செய்கிறோம். பிரிவு 142 என்பது ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இது உச்சநீதிமன்றம் நீதியை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அனுமதிக்கிறது. அந்த நடவடிக்கைகள் சாதாரண சட்டங்கள் அல்லது நடைமுறைகளில் எல்லைகளுக்கு வெளியே வந்து வராமல் தடுக்கிறது. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம Article 142 of the Indian கான்ஸ்டியூஷனில் வந்து எக்ஸ்ட்ராடினரி பவர் வந்து பயன்படுத்தி தவறுகளையும் செயல்படுத்த முடியாத செயல்களையும் செய்ய வைப்பது, அரசாங்கத்தை செய்ய வைப்பது, நீதித்துறைகளை செய்ய வைப்பது, மக்களை செய்ய வைப்பதே வந்து இந்த வந்து பவர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சரியான முறையில் தான் செஞ்சிட்ருக்காங்க சுப்ரீம் கோர்ட் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு மூணு நாலு தீர்ப்புகளை வந்து பார்த்தோம். இப்போ வந்து முக்கியமான இந்த வழக்கை நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த வழக்கை பார்க்க போகிறோம். அதாவது அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி ஜனாதிபதி நிராகரித்த தமிழ்நாடு மசோதாக்களை கூட உச்சநீதிமன்றம் அங்கீகரித்து இருக்கிறது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏப்ரல் 8ஆம் தேதி வந்து உச்சநீதிமன்றம் பிரிவு 142இன் கீழ் வழங்கப்பட்ட அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி ஒப்புதல் அளிக்கப்பட்ட 10 மசோதாக்களில் இந்திய ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்ட ஏழு மசோதாக்கள் அடங்கும் என்று ஒரு அறிக்கை வந்து தெரிவிக்கிறது. மசோதாக்களை அனுமதிப்பதற்காக அரிய நடவடிக்கை, அதாவது நீதித்துறை அத்துமீறலை பற்றிய விவாதங்களும் இதில் அடங்கி இருக்கிறது. ஆனால் நீதித்துறையோட அத்துமீறல் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நீதித்துறை வந்து இந்த 142வை பயன்படுத்துது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி செயல்பாடுகள் சரியாக இல்லை என்றால் வந்து அதை வந்து பயன்படுத்தும். அது வந்து தவறான முறையில் இது வரைக்கும் உச்சநீதிமன்றம் பயன்படுத்தியது கிடையாது. சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களில் ஆளுநர்கள் அமரும் அதிகாரங்களை குறைத்து உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது மட்டுமல்லாமல், தமிழக ஆளுநர் பாக்கெட் வீட்டோ, அதாவது ஒரு குறுகிய வட்டம் பாக்கெட் வீட்டோ செய்யப்பட்ட மசோதாக்களையும் அது அனுமதித்தது. உச்சநீதிமன்ற ஒப்புதல் அளித்த மசோதாக்களில் இந்திய ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்ட ஏழு மசோதாக்களும் அடங்கும். அதாவது பிரசிடெண்ட் வந்து அந்த பாக்கெட் வீட்டோ, அதாவது பிரசிடெண்ட்டும் வந்து நான் வந்து ஒப்புதலே கொடுக்க மாட்டேன், வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டிகல் 142வை பயன்படுத்தி, அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற 142வை பயன்படுத்தி அந்த சட்டத்தை வந்து மசோதாவை வந்து சட்டமாக ஆக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த தீர்ப்பு வந்து உறுதி செய்கிறது.
இது இனிமேல் வந்து ஆளுநரோ ஜனாதிபதியோ கிடப்பில் வந்து மசோதாவை போடுவது மிகவும் தவறான செயல் என்பது இந்த தீர்ப்பு வந்து வலுவாக சுட்டிக்காட்டுகிறது. அதாவது ஜனவரி 2020 முதல் ஒரு மசோதாவுடன் அந்த மசோதாக்கள் ஆளுநரிடம் நிலுவையில் இருந்தது. என்ன இந்த ஆளுநர் இந்த நம்ம தமிழ்நாடு வந்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில் வந்து இந்த மாதிரி தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஏப்ரல் 8 அன்று உச்ச நீதிமன்றம் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு முழுமையான நீதியை வழங்குவதற்காக பிரிவு 142ன் கீழ் அதன் அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி தீர்ப்பை வழங்கியது. இதற்கு முன்பு அரிதாகவே பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்றத்திற்கு அசாதாரண அதிகாரங்களை வழங்க அரசியலமைப்பு பிரிவு 142 உச்ச நீதிமன்றத்தால் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது அரிதாக தான் பயன்படுத்துகிறாங்க, ஆனால் தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சரியான முறையில் வந்து எந்த செயல்பாடும் வந்து நடக்கவில்லை. அதாவது ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வந்து சொல்லிட்டாங்க, சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அதை கடைபிடிச்சிட்டா ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கணும். அதை செய்யலை அப்படிங்கும்போது ஒரு சட்டம் இயற்றுவது வந்து நாட்டின் வளர்ச்சியினுடைய அடித்தளம். அதுதான் நாட்டின் வளர்ச்சியை கொண்டு வரும். அப்படி இருக்கும்போது அந்த சட்டத்தை கிடப்பில் போடும்போது நாட்டின் வளர்ச்சியை தடுப்பதாக கருதப்படுகிறது. அதனால்தான் வந்து வந்து எக்ஸ்ட்ராடினரி பவரை வந்து அசாதாரண சக்தியை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சமீப காலங்களில் 142வது பிரிவை பயன்படுத்தியதற்காக உச்சநீதிமன்றம் நீதித்துறையின் அத்துமீறல் என்று விமர்சிக்கப்படுகிறது. 10 மசோதாக்களும் ஒப்புதல் பெற்றதாக உச்சநீதிமன்றம் கருதியது. இந்திய ஜனாதிபதியின் நடவடிக்கைகள் ஒரு மசோதாவுக்கு மட்டும் ஒப்புதல் அளித்து 7 மசோதாக்களை நிராகரித்து மற்ற 2ஐ கருத்தில் கொள்ளாமல் செல்லாது என்று அறிவித்தது என்று அறிந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கிறது. மற்றும் இதில் ஒரு முக்கியமான ஒரு என்ன பார்த்தா, துணைவேந்தராக ஆளுநரை பங்கை குறைக்க தமிழக அரசு வந்து விரும்பி ஒரு சட்டம் இயற்றியது. அக்டோபர் 2023 தமிழ்நாடு மாநில அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்தது. ஆளுநரின் செயலற்ற தன்மை, விடுபடுதல், தாமதம் மற்றும் தோல்வி என்ற குற்றம் சாட்டியது.
மனுவில் குறிப்பிடத்தக்க 12 மசோதாக்களில் 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் 2 மசோதாக்கள் ஜனாதிபதியின் பரிசீலனைக்காக அனுப்பப்பட்டன என்று கருதுகிறது. முக்கியமாக இந்த மசோதாக்கள் தமிழ்நாட்டின் மாநில பல்வேந்தர்களில் துணைவேந்தர்கள் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு சட்ட வரைவு இருக்கிறது. மேலும் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து, அதாவது இந்த மாநில நிறுவனங்களின் வேந்தர்களிடமிருந்து மாநில அரசு மாற்றவும் இது முயன்றது. எனவே இந்த மசோதாக்கள் பொது மாநில பல்கலைக்கழகங்கள் மீதான ஆளுநர் பாரம்பரிய கட்டுப்பாட்டிற்கு கூட்டாக ஒரு சவாலை முன்வைத்தன. இந்த அதிகாரம் ஒரு ஆளுநரின் கணிசமான அதிகாரங்களில் ஒன்றாக நம்பப்படுகிறது. இந்த வழக்கை விரிவாக உச்சநீதிமன்றம் பல மாநிலங்களின் ஆளுநரின் செயலற்ற தன்மையை குறித்து கடுமையான கவலையை வெளிப்படுத்தியது. உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் மற்றும் நடந்து கொண்டிருந்த போது ஆளுநர் 2023 நவம்பர் 10 மசோதாக்களையும் மாநில சட்டமன்றத்திற்கு திருப்பி அனுப்பினார். இது தமிழக அரசு, அதாவது மாநில அரசின் மீது மேலும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. நவம்பர் 18, 2023 அன்று கூட்டப்பட்ட இரு சிறப்பு அமர்வு ஆளுநரால் ஒப்புதல் அளிக்கப்படாமல் தடுத்து நிறுத்தப்பட்ட 10 மசோதாக்களுக்கு மீண்டும் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் அதே நாளில் அவை ஆளுநர் செயலற்றத்துக்கு அனுப்பப்பட்டது. இந்த மசோதாக்கள் மீண்டும் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் விதித்தது. ஆனால் அது நடக்கவில்லை. சென்னை பல்கலைக்கழக திருத்த மசோதா 2022 மற்றும் தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா 2022 ஆகியவை ஆளுநர் ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டன. மற்ற மசோதாக்களுக்கு ஆளுநர் தனது ஒப்புதலை தடுத்து நிறுத்தினார். ஜனவரி 2020 முதல் ஆகஸ்ட் 2023 வரையிலான 13 மசோதா காலப்பகுதிகளில் இந்த மசோதாக்கள் ஆளுநரிடம் நிலுவையில் இருந்தது. மசோதாக்கள் செல்லாது என்று ஜனாதிபதியின் நடவடிக்கைக்கு உச்ச நீதிமன்ற உத்தரவு என்ன?
பிரிவு 142ஐ பயன்படுத்தி தமிழக சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட தடைப்பட்ட மசோதாக்களை உச்சநீதிமன்றம் இரண்டு முறை அனுமதித்தது. மேலும் ஜனாதிபதியின் நடவடிக்கையை செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு கவலை அடைந்தது. ஜனாதிபதி ஒரு மசோதாவிற்கு ஒப்புதல் அளித்தால் இரண்டாக கருதப்படவில்லை. மேலும் 7 மசோதாக்களை நிராகரித்தார். மசோதாக்களை நிறைவேற்றுவது அரசாங்கத்தின் மற்றும் இரண்டு உறுப்புகளான சட்டமன்றம் மற்றும் நிர்வாகத்தின் தன்மையை பணி என்பதால் அரசியலமைப்பின் பிரிவு 142இன் கீழ் உச்சநீதிமன்றம் எடுத்த அரிய நடவடிக்கை இதுவாகும். அரசியலமைப்பு மூன்று உறுப்புகள் அதிகாரங்களை பிரிப்பதை கட்டாயமாக்குகிறது. நீதிபதி JP Pardiwala மற்றும் நீதிபதி R Mahadevan ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் ஒரு மசோதா ஆளுநரிடம் திருப்பி அனுப்பப்பட்டவுடன் அந்த மாற்றங்களும் எந்த மாற்றங்களும் இல்லாமல் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பிறகு ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளிக்க கடமைப்பட்டுள்ளார் என்று மீண்டும் இந்த தீர்ப்பின் மூலம் அங்கீகரித்து உள்ளது. பாக்கெட் வீட்டோ என்ற காலவரையற்ற நடைமுறை சட்டவிரோதமானது என்ற அது கூறுகிறது, உச்சநீதிமன்றம் கூறுகிறது. இந்திய அரசியலமைப்பு 200வது பிரிவின் கீழ் அதிகாரங்களை பயன்படுத்தும் போது ஆளுநர் ஒரு பயண நிலையில் செயல்படுமாறு உத்தரவிட்டு இருக்கிறது உச்சநீதிமன்றம். இருப்பினும் இந்த நடவடிக்கை அரசாங்கத்தின் உறுப்புகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வில் மீறலாகவும் கருதப்படுகிறது. இது சரிபார்ப்புகள் மற்றும் சமநிலைகள் அமைப்பை நிலுவைகளை நேர்மையாக கொண்டது என்று கருதுகிறது. முன்னதாக பிரிவு 142 அரிதாகவே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் 2024ஆம் ஆண்டிலேயே இது 3 முறை பயன்படுத்தப்பட்டது என்ற விமர்சனங்களும் எழுகிறது. ஆனால் இந்த விமர்சனங்கள் இந்த 3 முறை பயன்படுத்தப்பட்டது 142 என்பது அரசாங்கங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்தே நீதிமன்றம் ஆர்டிகல் 142 அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்துகிறது என்பதை மறுக்க முடியாது. என்ன நீதித்துறை செயல்பாடு நிறுத்தப்பட்ட வேண்டும். சட்டமன்றம் மற்றும் நிர்வாக இயல்புடைய மசோதாக்களை உச்சநீதிமன்றம் அங்கீகரிக்க முடிந்தால் நமக்கு ஆளுநர்கள் அல்லது ஜனாதிபதிகள் தேவையில்லை என்பதை வலியுறுத்துவதாக இருப்பதாகவும் சிலர் விமர்சிக்கிறார்கள்.
அதன் அரசியலமைப்பு பொறுப்புகளை நிலைநிறுத்த மத்திய அரசு அரசியலமைப்பு பெஞ்சில் மேல்முறையீடு செய்து வழக்கை வாதிட வேண்டும் என்றும் கூறுகின்றனர். 142வது பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் சட்டமன்ற அல்லது நிர்வாக அதிகாரங்களை தனது கைகளில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சிலர் வந்து விமர்சிக்கிறார்கள் என்பது தவறான ஒரு விஷயம். விமர்சிப்பது என்பது சரியான விஷயம் அல்ல. 142ஐ வந்து உச்சநீதிமன்றங்கள் சரியாக பயன்படுத்தியுள்ளது என்பதே நிதர்சனமான ஒரு விஷயமாகும். அதாவது இந்த வழக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு மசோதாவை வந்து செய்கிறாங்க, இல்லை திருத்த மசோதாவை வந்து கொண்டு வராங்க சட்டமன்றத்தில். சட்டமன்றத்தில் வந்து மெஜாரிட்டியில் வந்து அந்த வந்து பில்லை வந்து பாஸ் பண்ணி ஆளுநருக்கு அனுப்புவாங்க. ஆளுநருக்கு அனுப்பின பிற்பாடு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர் வந்து அதை சரிபார்த்து அவர் வந்து இதில் வந்து சில விஷயங்களை மாற்ற வேண்டும் என்று அனுப்பலாம், அல்லது சரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மசோதாக்களை சட்டமாக ஆக்கி கையெழுத்து இடலாம். இப்போ வந்து நம்ம இதில் இருந்து அனுப்புகிறாங்க சட்டமன்றத்தில், ஆளுநர் கிடப்புலேயே ரொம்ப நாளாக போட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அதை வந்து ஆளுநர் வந்து திருப்பி சரியில்லை அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறாரு. அது வந்து என்ன வந்துன்னா சட்டமன்றத்தில் திருப்பி அதை வந்து பாஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. இதே மாதிரி திருப்பி திருப்பி அனுப்ப முடியாது. ஒன்ஸ் அனுப்பிட்டு அதை வந்து இல்லை சட்டமன்றம் திருப்பியும் அதை வந்து அங்கீகரித்து அனுப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து ஆளுநர் வந்து அந்த சட்டத்தை வந்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியமான ஹிஸ்டாரிக்கல் தீர்ப்பாக இருக்குது. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு சட்டமன்றத்தில் பாஸ் ஆகும்போது அது ஒரு மக்கள் மன்றம், அந்த மக்கள் மன்றத்தில் பாஸ் ஆகிட்டு அப்படின்னா ஆளுநர் வந்து அதுக்கு தான் வந்து ஒரு பவர் கொடுத்துருக்காங்க, சில திருத்தங்களை பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஆனால் திருப்பி கன்சிடர் பண்ணும்போது சட்டமன்றத்தில் சரியாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அனுப்புனா அவங்க வந்து வேறு வழி கிடையாது அப்படின்னு. மற்றொரு ஆப்ஷன் ஆளுநருக்கு என்ன இருக்குன்னா அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதியை சரிபார்க்க சொல்வது, அதையும் செஞ்சிருக்காங்க. ஜனாதிபதியும் அதை வந்து சட்டங்களை, சில சட்டங்கள் நம்ம சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய சட்டங்களை வந்து நிராகரித்து அதை வந்து கோப்புகளை வந்து வைத்திருக்கிறார். இதன் மூலமாக தான் இந்த வழக்கு எழுந்தது. இந்த வழக்கு எழுந்து இந்த வழக்கை வந்து வாதிட்டு இந்த வழக்கில் வந்து நீதிபதி வந்து அதான் என்ன ஏதோ என்ன பவரை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா எப்படி வந்து இந்த சட்டத்தை வந்து இந்த மசோதாவை சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Article 142 Constitution of India வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸ்ட்ராடினரி பவரை வந்து யூஸ் பண்ணலாம் வந்து கோர்ட்டு, அதாவது சில இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி நாட்டு மக்களுக்கு நலன் நடக்குன்னா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஆர்டிகல் 142. அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுநர் கிடப்பில் போடப்பட்டது, பிரசிடென்ட் கிடப்பில் போடப்பட்டது, அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்ட வரைவை கிடப்பில் போடப்பட்டதை வந்து சுப்ரீம் கோர்ட்டே சட்டத்தை வந்து அங்கீகரித்து சட்டமாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதன் மூலமாக வந்து பல மாநிலங்களில் கிடப்பில் இருக்கும் சட்ட வரைவு வந்து எல்லா ஆளுநர்களும் இதற்கு கட்டுப்பட்டு அந்த சட்ட வரைவை சட்டமாக செயல் நடத்த உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பது கட்டாயப்படுத்தப்படுகிறது. அப்படியும் மீறி வந்து வேற ஸ்டேட்ல உள்ள ஆளுநர் கிடப்பில் போடப்பட்டதை செயல்படுத்தவில்லை என்றால் அந்தந்த அரசாங்கம் வந்து ஸ்டேட் அரசாங்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்டை இந்த வழக்கை சுட்டிக்காட்டி வாதிட்டு அதில் வந்து வெற்றி பெறலாம். அதனால தான் வந்து இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட்டு, அதாவது மக்களுடைய ஆட்சியை நிலை நிறுத்தி இருக்குது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமானது. நம்ம இந்த வழக்கு வந்து மிகவும் ஒரு அதாவது ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம இதை வந்து பதிவு செய்கிறோம். இது ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ் வரக்கூடிய வழக்கு. நம்மளுடைய Value Updates சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து முக்கியமாக வந்து நம்ம சேனல் ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து மக்களுக்கு வந்து சட்டத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மோர் ஓவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் எல்லா உடைய சோசியல் மீடியாலையும் ஷேர் பண்ணுவதன் மூலம் அனைவரும் சட்டம் அறிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.